இல்ல ஜெயிலுக்கு போனீங்கன்னு கேள்விப்பட்டோமே, என்ன விஷயம்? அது தெளிவா நமக்கு சொல்ல முடியும்.
அது இப்போ நீங்க வந்து சொல்றது பார்த்தா இப்பதான் போயிட்டு வந்த மாதிரி ஆக்டிவா தான் இருக்கிறேன். இப்போ ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன். 4 கடை இந்த இடத்துல, இப்போ ஒரு கடை நடத்தினாலும் நிம்மதியா ஃப்ரீ. சம்பாதிக்கிறதுக்கான வழி மட்டி தான் சொல்லுவேன், ஒழுக்கமா இருக்கிறதுக்கு சொல்லுவேன்.
சரி.
ஆனா சொல்லிட்டு நீ ஒழுக்கமா இல்லையேன்னுவாங்க.
ம்.
மிஸ் பண்ணிட்டேன், அந்த வருத்தம் மட்டும் இருக்கு. என்னை நம்பி ஒரு டைரக்டர் கொடுத்தாரு, பிரதீப் ரங்கநாதன். என் மேல வந்து ஒரு நல்ல ஒரு நட்பு வச்சுருந்தேன்.
ம்.
எந்த வேலையுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை.
ம்.
காசு வருதா அவ்வளவுதான், அதை வச்சு குடும்பம் சந்தோஷமா இருக்கா அவ்வளவுதான். எனக்கே எழுத படிக்க தெரியாது. 4 பேர்கிட்ட பேசி பழகி தான் கத்துக்கிற இங்கிலீஷ் எல்லாம். நான் எந்த கான்வென்ட்ல போய் இங்கிலீஷ் மூலமா 4 பேர்கிட்ட பேசி கத்துக்கிறது மீன்ஸ் நல்லவன் சொல்றதுனால நல்லவன்ட்டு எதனா பணம் வரப்போதா, இல்ல நீங்க என்ன கெட்டவன்றனால எதனா பணம் வரப்போதா கிடையாது. ஆனா நல்லா ஒண்ணு தெரிஞ்சு.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Madras Moon YouTube channel. நான் தான் உங்க விஜய் கிருபாகரன். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம்லாம் போனை திறந்தாவே அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான் அப்படின்னு ஒரு ஜாலியா ஒருத்தர் தெரிஞ்சிட்டு இருந்தார். ஆனா இந்த வருஷம் அவரை பத்தி நிறைய ரூமர்ஸ்கள் வந்துட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யான்னு கூட தெரியல. காணாம போயிட்டாரு, ஜெயிலுக்கு போயிட்டாரு, சில பல அடிதடி பிரச்சனையில மாட்டிக்கிட்டான்னு நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. வாங்க அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சிடலாம், என்னதான் ஆச்சு, உங்க பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு அவர்கிட்டயே டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
போன வருஷம்லாம் பாத்தீங்கன்னா அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான் சொல்லி ஜாலியா இருந்தீங்க. யூடியூப் திறந்தாவே உங்களோட KGF Vicky KGF விக்கின்னு சொல்லி உங்க பேர்ல இருந்து உங்க வீடியோ, உங்க கடையில இருந்து வீடியோ வந்துகிட்டே இருந்துச்சு. சமீபத்துல பாத்தீங்கன்னா உங்க வீடியோஸ் பெருசா வரது இல்லையே, என்னாச்சு, எங்க போனீங்க?
எங்கேயும் போல, இங்கேயே தான் இருக்கிற கடவுள. வேலை நிறைய இருக்குல்ல ப்ரோ.
இல்ல ஜெயிலுக்கு போனீங்கன்னு கேள்விப்பட்டோமே, என்ன விஷயம்? அது தெளிவா நமக்கு சொல்ல முடியும்.
அது இப்ப நீங்க வந்து சொல்றது பார்த்தா இப்பதான் போயிட்டு வந்த மாதிரி சொல்றீங்க.
இல்ல இல்ல
நீங்க 6 மாசம் கோமால இருந்த மாதிரி சொல்றீங்க.
அப்படி இல்ல, அப்படி
நான் போயிட்டு வந்து மாச கணக்காயிருச்சு.
இல்ல பிரதர், நீங்க வந்து
இல்ல ப்ரோ, நான் வெளில வந்து மாச கணக்காயிடுச்சு. போன இயரும் போயாச்சு. அது விட்டுருங்க. நீங்க வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தன்றதை அழுத்தமா சொல்றீங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களா இருந்தா பெரிய ஆளா இருக்காங்கன்னு நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டேன்.
ஜெயிலுக்கு நீங்க எதனால போனீங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு நிறைய பேர் கிளியரா தெரியல. இதனாலதான் போனாரு.
கிளியரா தெரியலன்னா நேர்ல வந்து கேட்டுக்கணும். அது வீடியோல சொல்லி இல்ல, அதுதான் சொல்றேன்.
அவங்க சார்பா தான் நான் வந்து இப்ப கேக்குறேன்.
அவங்க உங்களுக்கு படும்போது அவங்க உங்களுக்கு புரியும், அவ்வளவுதான்.
அதான் அது அவங்க சார்பா தான் இப்ப நாங்க ஒரு மெட்ராஸ் மூணுல இருந்து வந்து சரி என்ன ஆச்சு நம்ம பிரதருக்கு, போன வருஷம் ஜாலியா இருந்தாரு, ஒரு ஆக்டிவா இருந்தாரு, இப்போ ஒரு மாதிரி ஷட்டிலா ஒரு போன மாதிரி இருக்கு அப்படின்னு.
இல்லையே, எப்பயுமே நான் ஆக்டிவா தான் இருக்கேன். எப்பயுமே ஆக்டிவா தான் இருக்கிறேன். இப்போ ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன். 4 கடை இந்த இடத்துல, இப்போ ஒரு கடை நடத்தினாலும் நிம்மதியா ஃப்ரீயா சூப்பரா நடத்துறேன். கடை வைக்கிறவங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்துட்டு அதுல கமிஷன் வாங்கிட்டு ஜாலியா இருக்கேன்.
ம் சரி, ஓகே. இப்போ ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா
நான் மற்றவங்கள திருடி சாப்பிடல.
சரி, ஓகே. இல்ல இப்போ ஒரு கடை
இது வந்து ஏற்கனவே திருன்னு போனவங்க வேலை செய்யறவங்கள சொல்றேன்.
அது மூலியமா தான் பிரச்சனையாகி இப்போ.
ஆமா, அது நீங்க இன்னுமா பார்க்கல?
சரி, ஓகே.
நியூஸ்ல தான் விலைவாரியா போட்டிருப்பாங்களே. நீ கொஞ்சம் இல்ல ப்ரோ, கொஞ்சம் தெளிவா பார்க்கணுன்ற அதுக்குதான் நியூஸ்ல அவ்வளவு போட்டிருப்பாங்களே.
விலாவரியா வந்தது. ஆனா உங்க வாயால இருந்து நம்ம மக்களுக்கு தெளிவா நாங்க பார்த்தனாலதான் உங்க வாயால இருந்து தெளிவா ஒரு வரல.
அதுதான் ஏற்கனவே ஒரு 5-6 வீடியோ போட்டேனே, 5-6 வீடியோல சொல்லிட்டேன்.
சரி,
இதுக்கு மேல அதை சொல்லணும்னா ஸ்டோரி ஆஃப் the movie தான் எடுக்கணும்.
ஸ்டோரி அது.
அப்படி எடுத்தாதான் புரியும்.
சரி, ஓகே. இங்க பாருங்க,
லைவா மூவி மாதிரி நடந்து நான் அவன் எப்படி திருடினா, நான் எப்படி
KGF Vicky jail வாழ்க்கை ஒரு டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிற மாதிரி.
டாக்குமெண்ட்ரி பண்ற அளவுக்குலாம் நான் ரொம்ப வருஷ கணக்கு இல்லை ப்ரோ. நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. ஒரு ரூம்ல பூட்டி வச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி தான். ஃபேன்லாம் இருந்துச்சு, லைட்லாம் இருந்துச்சு, பேப்பர் இருக்கு, ஃபோன் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம். ஜாலியா இருந்தீங்க.
அவ்வளவுதான்.
ஜெயில போயிட்டு ஜாலியா இருந்துட்டு வந்துட்டீங்க.
ஜாலியானா நீங்க என்ன சொல்றீங்க? இங்க சுத்துறதுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை.
ம்
அங்க பல மனிதர்கள் இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்போம்.
ம்
இங்க டிவி பார்ப்பீங்க, தனியா உட்காந்து போனை நோன்னே இருப்பீங்க. எவனோ ஆடின்னு இருப்பான் அரையும் குறையுமா, அது அரையும் குறையுமா லூஸ் மாதிரி பார்த்துன்னு இருப்பீங்க.
ம். சில டைம் KGF Vicky வீடியோவும் வரும், அதை பார்த்துட்டு இருப்போம்.
அங்க வந்து நிறைய பேர் நான் அரையும் குறையுமா ஆடி நீங்க பாத்திருக்கீங்களா?
இல்ல அந்த மாதிரி வீடியோவும் வரும், அதையும் சேர்த்து பார்த்துட்டு இருப்போம்.
அதுதான் ப்ரோ சொல்றேன். ஆங்கரா இருக்கலாம், தெளிவா இருக்கணும் ஆங்கர்ல.
தெளிவா தான் இருக்கேன்.
அதுதான் சொன்னேன், அரையும் குறையுமா ஆடுறவன் தான் பாப்பீங்க. நான் அரையும் குறையுமா ஆடி இல்லை.
அதுவும் இருக்கு. சரி, ஓகே, போங்க.
நான் சொன்னதெல்லாம் பார்த்திருக்கீங்களா? சம்பாதிக்கிறதுக்கான வழி மட்டி தான் சொல்லுவேன், ஒழுக்கமா இருக்கிறதுக்கு சொல்லுவேன்.
சரி.
ஆனா சொல்லிட்டு நீ ஒழுக்கமா இல்லையேன்னுவாங்க.
ம்
அது வந்து எல்லா நேரமும் எல்லாமே கரெக்டா நடக்கும். அதுல நம்ம வந்து என்னதான் வேலை செய்யலாம், என்னதான் ஒர்க் பண்ணலாம், என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம், டைமிங் பார்க்காம உழைக்கலாம்.
ம் ம் ம்
ஆனா காட் கிரேஸ் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்கணும்.
ம்.
அதிர்ஷ்டம் ஒண்ணு இருந்தாதான் பெரிய ஆள் ஆக முடியும்.
கரெக்ட். இப்போ உங்களுக்கு ஒரு கட்டத்துல கல்யாணம் பண்ணீங்க, வீடு கட்டுனீங்க, பட வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிச்சு கண்டினியூஸா.
ம் ம்
இவர் சார் விக்னேஷ் சிவன் சார் படம்லாம் பண்ண ஆரம்பிச்சிங்க.
அது பண்ணி மிஸ் ஆயிடுச்சு, அது போயிடுச்சு.
ஒரு சில காரணம்னால
ஒரு சில காரணம் இல்லை, ஜெயிலுக்கு போனேன், அவங்களால ஷெட்யூல்ல எடுக்க முடியல, வேற ஆளை போட்டு வேலையை முடிச்சிருவாங்க, அவ்வளவுதான். யாருக்கோசமே யாரும் காத்துன்னு இருக்க மாட்டாங்க.
நீங்க சில போர்ஷன்ஸ் நடிச்சிருவீங்க, அதெல்லாம் கட் பண்ணிட்டு திருப்பி வேற.
அது போட்டாங்களா போடலையா, இல்லை அது ரிலீஸ் ஆகுனதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும்.
ஆமா. கரெக்ட்.
நான் வந்து அதை மிஸ் பண்ணிட்டேன், அந்த வருத்தம் மட்டும் இருக்கு. என்னை நம்பி ஒரு டைரக்டர் கொடுத்தாரு, பிரதீப் ரங்கநாதன். என் மேல வந்து ஒரு நல்ல ஒரு நட்பு வச்சிருந்தாப்புல, லவ் அஃபெக்ஷன் எல்லாமே வச்சிருந்தாப்புல.
ம் ம்
ஏன்னா யூடியூப் பார்த்து நம்மள நல்லா கம்யூனிகேஷனை புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆள்.
ம் ம்
எப்படி வந்திருக்கான் ஏது வந்திருக்கான்னு அவன் வழி அவன் அவனுக்கு புரியும்.
ம்.
இப்போ நீங்க ஒரு வழியை அனுபவிச்சிருந்தாதான் என்னோட வழி வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும்.
Correct, correct.
அதுதான் இப்போ நான் ஒரு பொருளை சாப்பிட்ருக்கேன்னா அந்த டேஸ்ட்டும் ருசியும் வந்து நீங்களும் சாப்பிட்ருந்தாதான் அது புரியும்.
ம்.
அப்பதான் ரெண்டும் கனெக்ட் ஆகும். அந்த மாதிரி அவருக்கும் எனக்கும் கனெக்ட் ஆயிருச்சு. அதனால நல்லா பேசினாரு என்கிட்ட.
உங்களோட கேரக்டர் அந்த மூவில முடிஞ்சா சொல்லுங்க. ஃபுல் த்ரூங்களா? ஐ மீன் ஒரு பெரிய கேரக்டர்
இல்லை, நம்ம ஒரு படத்தை பத்தி வெளில வந்தக்கப்புறம் வந்து அதை பத்தி சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது,
ஆல்ரெடி வந்து அங்க ரூல்ஸ் என்னன்னா காஸ்டியூமு எல்லாத்தையும் பத்தி சொல்லக்கூடாது.
அக்ரிமெண்ட்ல இருந்தது. ஓகே.
யார் யார் நடிச்சிருக்கா எல்லாம் சொன்னா வந்து அந்த படத்தோட இது
எசன்ஸ் பேர் கரெக்ட் தான். இது மேக்ஸிமம் ஆஃப் இதுல வந்து அக்ரிமெண்ட் கரெக்டா இருக்கும்.
பவர் ஆஃப் சரக்கு கம்மியாயிடும். சரக்கு இருந்தாதான் வந்து அதுக்கு வேல்யூ.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். அதனால கேட்குறப்ப சொல்ல முடிஞ்சா சொல்லுங்கன்றேன். அப்புறம் ஓகே, இதை விட்டுட்டு
அதுக்கோசம் தான் சொன்னேனே, விக்னேஷ் சிவன் ஒரு படத்துல பண்ணியிருக்கேன்னு தெளிவா சொல்ற டைரக்டர் பிரதீப் ரங்கநாதன் இருக்காருன்னு சொல்லியிருக்கேன், எல்லாமே சொல்லியிருக்கேன்.
இப்ப அதுக்கடுத்து இப்ப வேற ஏதாவது பட வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சதா இப்போ சமீபத்துல?
இல்லை, இப்போதைக்கு எதுவும் வரல. அதான் பேட் இமேஜாவே கிரியேட் பண்ணி விட்டீங்களே, மறுபடியும் இவனெல்லாம் போடுறியா ஜெயிலுக்கு போனவனன்ற மாதிரி ஆக்கி விட்டீங்க.
விட்டீங்க.
இல்லை ப்ரோ, நம்ம கிட்டயே இன்டர்வியூ எடுக்கிறாங்க, அப்புறம் நம்மளை பத்தியே பின்னாடி அதே யூடியூப் சேனல்ல போடுறாங்க.
எடுத்தது தானே படம்.
எது தப்பா நியூஸ்ல போட்டாங்கன்றதுக்கோசம் அவங்க போறாங்க.
ஆ. ஆ.
அப்போ வந்து நியூஸ்ல போடுறாங்கன்னா அவங்களுக்கு என்னை பத்தி எதுவும் தெரியாது, என் கூட பழகி இருப்பாங்களே நியூஸ்ல கிடையாது. ஒரு செய்தி வந்தா அந்த செய்தியை போட வேண்டியது அவங்க கடமை. ஆனா நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன், ஒரு 10 வீடியோ நீங்க என் கூட எடுத்திருக்கீங்கன்னா நம்ம 2 பேரும் நிறைய பேசியிருப்போம், அவுட் ஆஃப் the camera நிறைய பேசியிருப்போம், பழகி. அப்ப என்னை பத்தி உனக்கு தெரியாதா?
ம்.
ஆனா நீ வியூஸ் கோசம் அசிங்கமா பண்ணிட்டல.
அப்படி அப்படி வியூஸ்க்கு ராசிமா இப்பதான் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் உங்களை எடுக்க வரோம்.
இல்ல வியூஸ் கோசம் வந்து இல்ல, வியூஸ் கோசம் முதுகுல குத்திடுறாங்க. நம்ம அதெல்லாம் கண்டுக்கிறது இல்ல. மனுஷ வாழ்க்கைன்றதே அப்படிதான். எல்லாரும் எல்லாவனுக்கும் நல்லவனா இருக்க முடியாதுல்ல, அதனால அப்பப்போ மாறி போறாங்க. ஆனாலும் இப்பயும் ஃபோன் போட்டு இன்டர்வியூ எடுக்கணும்னு கேக்குறாங்க. நான் சொல்றேன்னு தான் சொல்றேன், நான் பயப்படலாம் கிடையாது.
ம்.
நான் ஏன் பயப்படணும்?
ம்.
இன்டர்வியூ எடுக்கலான்னு தான் சொல்றேன். நீ போடுறத வச்சோ எதை வச்சோ ஜட்ஜ்மெண்ட் ஆக மாட்டேன். ஆனா நான் வந்து எத்தனை வீடியோ பண்ணாலுமே கடைசியா அதுல சொல்றது வந்து அதுதான்.
ம்.
என்ன ஃபாலோ பண்றது வந்து என் வீடியோ பாத்தீங்கன்னா இப்போ ஒரு செலிபிரிட்டியா இருக்கட்டும், ஒரு டைரக்டரா இருக்கட்டும், அவரு ஒரு சேனல்ல, ஒரு பிரபலமான சேனல்ல, யூடியூப் சேனல்ல வீடியோ போடுறாங்க.
ம்.
அந்த வீடியோ ஓட மாட்டுது.
ஓ! ஓகே.
ஒரு 3000 4000க்கு மேல ஸ்டக் ஆகுது வியூஸ். அதே KGF Vicky போட்டா 64,000 போயிருக்கு. நேற்று நைட்டு பார்த்தா அந்த வீடியோ 64,000 போயிருக்கு.
ஓகே.
ஒரு பெரிய டைரக்டர் அவரது போக மாட்டேது, நம்மளது போகுது.
ம்.
என்ன விஷயம்?
அந்த ஒரு கான்ட்ரோவர்சி, அந்த ஒரு ஒரு மக்கள் ஃபேஸ் அப்படிங்கிற மாரி.
மக்கள் பேச இல்ல, என்ன லைக் பண்றவங்க என்னை பார்த்துன்னு தான் இருக்காங்க. நான் வீடியோ போட்டா ஒரு 30,000 பேர் பாக்குறாங்கன்னா அவங்க கரெக்டா ஷேர் பண்றாங்க.
ம்.
அதனால அது 64,000 வியூஸ் வரைக்கும் போகுது.
ம்.
அப்ப இது எனக்கு என்ன கான்பிடென்ட் கொடுக்குதுன்னா, நம்மளை பாக்குறவங்க பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க. நம்மள மேல இன்னும் 1000 விமர்சனம் என் மேல வந்தாலுமே என்ன நேசிக்கிறவங்க இருக்காங்க. அந்த நேசிக்கிறவங்களுக்கோசம் நான் எந்த வீடியோ பண்ணாலும் ஒரு 4 நல்ல கருத்து சொல்லி அதுல ஒருத்தர் பயன் அடைஞ்சாலும் நம்மளுக்கு லாபம் லாபம் தானே.
ம். ம்.
ஒருத்தர் லாபம் அடையிறான்னு இல்லை, அந்த ஒருத்தனால வந்து அந்த குடும்பமே நல்லா இருக்கும்.
ஆமா.
அதுல 10 பேர் இருந்தாலும் சரி, 4 பேர் இருந்தாலும் சரி, லாபம் அடைவாங்க.
ஓகே. இப்போ நீங்க நிறைய அனுபவம் உங்களுக்கு இருக்கு. இதுல உங்க அனுபவத்தை பத்தி KGF விக்கிக்கு அம்மானா யாரு? வைஃப்னா யாரு?
இல்ல இல்ல, அது ஃபேமிலி வந்து வேணாம் விட்டுருங்க.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு ஒரு
எங்க அம்மாவை பத்தி நான் எப்பயுமே நல்லபடியா தான் சொல்லுவேன். எங்க அம்மா அதான் சொல்லுவேன், எங்க அம்மா எங்க அம்மா தான், அவ்வளவுதான்.
ஃப்ரெண்ட்ஷிப்.
நிறைய நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கனால உங்களை பொறுத்தவரைக்கும் உங்க லைஃப்ல ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் பார்ட், எவ்வளவு ஒரு worst பார்ட்லயும் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி.
இல்ல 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 நான் பார்த்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கு அமைஞ்ச ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா, டைம் இருந்தா வருவாங்க, டைம் இல்லைன்னா போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
இப்ப சமீபத்துல கூட நீங்க சொல்லியிருந்திரு
நானும் வந்து டைம் இருந்தாதான் பழகுவேன், டைம் இல்லைன்னா நான் என் வேலையை பார்த்துட்டு போயிடுவேன்.
இப்ப நீங்க சமீபத்துல கூட ஒரு இதுல சொல்லியிருப்பீங்க, எனக்கு கஷ்டப்பட்டப்ப ஒரு ஜெயிலுக்கு போனப்பயோ ஏதோ ஒரு இதுலயுமே எனக்கு வந்து நண்பர்கள் வந்து துணை நிக்கல, நான் அப்படி நீங்க சொல்லியிருந்தீங்க.
அவங்க ஏன் நிக்கணும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
அது
ப்ரோ அவங்க கேட்டாங்க, அதான் சொல்றேன்ல, அந்த ஆங்கர் தான் கேட்கிறாரு.
ம்
நான் யாரை பத்தியும் ப்ரொமோட் பண்ணல.
ம் ம்
என் ஃப்ரெண்டு நல்லவர் வல்லவர் யாரை பத்தியும் நான் ப்ரொமோட் பண்ணல. நீங்க தான் எல்லார பத்தியும் கேட்குறீங்க. நீங்க தான் இப்போ என் ஃபேமிலியை பத்தி என்னை பத்தி கேட்குறேன்னு வந்துட்டு என் ஃபேமிலியை பத்தி கேட்குறீங்க, ஃப்ரெண்டை பத்தி கேட்குறீங்க.
உங்களை பொறுத்து.
அது உங்க வேலை.
ம்
நான் வந்து என்ன சொல்றேன், அவங்கள பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே.
ம்
அவங்கள பத்தி சொல்லி இதனால எதனா லாபம் இருக்கா? வீணா போன ஃப்ரெண்டுங்களை பத்தி சொல்லி ஒண்ணுமே இல்லை.
ஓகே.
அவங்களால நமக்கு அது வந்து அது அது அவ்வளவுதான். நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது நான் வரேன், வரீங்க, பழகுறோம். நான் ஃப்ரீயா இருக்கும்போது உங்களை தேடி வரேன், அவ்வளவுதான், பழகுறோம், அவ்வளவுதான்.
இப்போ நமக்கு என்ன
ஏன்னா எனக்கு வந்து ட்ரூவான ஃப்ரெண்ட்ஷிப் நான் அமைஞ்சதும் இல்லை, நான் பார்த்ததும் இல்லை.
கிடைக்கல, கிடைக்கணும்னு ஆசை அதுவும் இல்லை.
இவ்வளவு நாள் கடந்துட்டோம், இதுக்கு மேல கிடைச்சா என்ன, கிடைக்கலன்னா என்ன?
அதே மாதிரி இப்போ உங்களுக்கு இப்போ மூவி சான்ஸ் இப்போ வரதில்ல, வந்தா நடிக்கிறதுக்கான ரெடியா இருக்கீங்களா?
நான் எப்பயுமே ரெடி தான் ப்ரோ. நான் எந்த வேலை யார் கொடுத்தாலுமே செய்ய ரெடி ப்ரோ. நாளைக்கே எனக்கு கவர்மெண்ட் வேலை கட்சி காவாலில் சொன்னா கூட எனக்கு இது ஓகேன்னா நான் அள்ளுவேன்.
ம்
ஓகேன்னா மீன்ஸ் இதை பார்த்துக்கிறதுக்கு நம்பிக்கையான ஆட்கள் இருந்தால் நான் அந்த வேலையும் செய்வேன்.
ம்
எந்த வேலையுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை.
ம்
காசு வருதா அவ்வளோதான், அதை வச்சு குடும்பம் சந்தோஷமா இருக்கா அவ்வளோதான். எனக்கு தேவை வந்து என் ஃபேமிலி நல்லா இருக்கிறதுக்கோசம் நான் அவ்வளோதான், என்ன வேணா பண்ணுவேன்.
ஒரு சராசரி மனிதனோட எண்ணம், ஒரு நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்.
ஆமா சார், அது ஆமா அவ்வளோதான். என் ஃபேமிலி நல்லா இருந்தாலே போதும், அதுக்கோசம் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ நம்ம KGF shop வந்து இப்போ நீங்க 4ஆ இருந்தது 1ஆ குறைஞ்சிருச்சுங்கிற மாதிரி.
1 2 வித்துட்டேன். அதுக்கப்புறம் நிறைய கடைங்க வந்து இப்போதான் வந்து நான் தான் வீடியோ போடுறேன்ல, பிரான்ச்சைஸ் 99,000 வாங்கிக்கிட்டு பிரான்ச்சைஸ் கொடுக்குறேன்.
பிரான்சைஸ். ம்
நீங்க மற்ற பிரான்ச்சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொருளை மாசம் மாசம் நீங்க அவங்க கிட்ட கலெக்ஷன் பண்ண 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 லாபம் எடுப்பாங்க, அதுல இருந்து ஒரு லாபம் எடுத்துப்பாங்க. நான் அப்படி பண்ணலையே, டைரக்டா எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்றேன்.
ம் ஓகே. இப்போ நீங்க
எங்கெங்க என்னென்ன பொருள் எடுக்கணும் எல்லாத்தையும் காட்டி கொடுத்துறேன். என் நேமுக்கு ஒரு இது அமௌண்ட் வாங்கிக்கிறேன்.
ம் ம்
எல்லா கடையும் காட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 10,000 10,000 தான் வாங்குறேன். ஒரு 10 ஷர்ட்டு கடை காட்டுறதுக்கு 10,000 வாங்குறேன், 10 பேண்ட் கடை பக்கத்துக்கு 10,000.
ம்
என் கடை நேமுக்குன்னு ஒரு அமௌண்ட் வாங்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து 99,000 தான் வாங்குறேன். லட்சக்கணக்கில் அவன் வாங்கிட்டு போறான், நான் வெறும் 99,000 வாங்குறேன். அப்போ கூட எதுக்கோசம் அது வாங்க? லாபம் அடையணும், எல்லாருமே லாபம் அடையணும்.
இது வந்து ஒன் டைம் மாறிங்களா இல்ல ரினியூவல் மாதிரி பண்ற மாதிரி அப்படிலாம் இல்ல, ஒன் டைம் பாலிசி மாதிரி?
சீ அந்த மாதிரி சும்மா உங்க ரத்தத்தை நான் உறிஞ்சி சாப்பிடக்கூடாது, உங்க உழைப்புல நான் வாழக்கூடாது.
ஓகே.
எதா இருந்தாலும் வந்து ஒரு தடவை தான்.
ம்
இப்போ ஒரு இன்ஜினியர் கிட்ட நம்ம வீடு கட்ட கான்ட்ராக்ட் கொடுக்கணும்னா ஒரு தடவை தான் அதுல அவருக்கு லாபம். வருஷக்கணக்கா அனுபவிக்க போறது நம்ம தான்.
இல்ல சில பிரான்சைஸ் வந்து அந்தளோட இதுக்கு ரினியூவல் பாலிசிஸ்லாம் இருக்கும்.
அந்த மாதிரி அதுதான் ரினியூவல் பாலிசி அந்த மாதிரி சம்பாதிக்கிறது அவங்கவுங்க வச்சுக்கிட்டோம். அது அவங்கவுங்க கோட்பாடு.
நம்மளதுல இல்ல.
எனக்கு வந்து அந்த உழைப்பு வேணும். ஒரே ஒரு தடவை அது கூட எதுக்குன்னா ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு கார் எடுக்கிறேன்னு வைங்களேன், இந்த மாதிரி 10 பேர்கிட்ட 15 பேர் கடை ஓப்பன் பண்ணி வைக்கிறேன்னா அவங்க கடை ஓப்பனிங்க்கு கூப்பிடுவாங்க, போகணும், பெட்ரோல் செலவு இருக்கு, அங்க பார்க்கணும், எல்லாமே இருக்குல்ல.
ம். ஓகே. இப்போ உங்களோட அடுத்த கட்ட ஒரு ஃபியூச்சர் பிளான்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது என்ன? இப்ப நம்ம கேஜிஎஃப் எதுவுமே
இல்ல இல்ல, அதெல்லாம் என்னோட பிளான் எல்லாம் கிளியரா இருக்கு.
அதான் என்னன்னு நான் தெரிஞ்சு, இப்ப நம்ம கேஜிஎஃப் கடையை இப்ப சரவணா ஸ்டோர், செல்வரத்னா அது மாதிரி பெருசா கட்டிட்டு போகணும் அப்படி ஆசைங்களா?
அந்த மாதிரி இல்ல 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 இல்ல, உண்மையிலே பிரான்ச்சைஸ்ன்னு இல்லை.
இல்ல பிரான்ச் மட்டும் ஓபன் பண்ற மாதிரி?
பிரான்ச்சைஸ் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, என்கிட்ட கேட்டுனே இருந்தாங்க, நான் கொடுக்கல.
ம்.
அப்ப நான் வேற வேற கடைகள்ல போய் கேட்குறாங்க, அவங்க கொடுத்துட்றாங்க. கொடுக்கும்போது அவங்க 13 லட்சம் 15 லட்சம் வாங்குறாங்க வீடியோல அந்த அக்ரிமெண்ட்டுக்கு. அந்த கோவம் வந்து எனக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்.
15 லட்சம் வச்சுட்டேன் நான் கடை ஓப்பன் பண்ணேன். நான் ரோட்ல கடை போடும் போது 3000 ரூபாய், 3000 ரூபாயில ஸ்டார்ட் பண்ணது.
ஓ.
அங்கேருந்து வளர்ந்து அங்கேருந்து வந்து அப்புறம் நான் சரக்கு வாங்கினதெல்லாம் எனக்கு கடன் தான் கொடுத்தாங்க.
ம். ம்.
எல்லாமே என் வீட்டு முதல்ல எடுத்துட்டு வந்து நான் பணக்காரவில் 4 பேர் என்னை நம்பி சரக்கு கொடுக்குறாங்க, விற்கிறேன், நைட்டு உங்களுக்கான பணம் கொடுத்துட்றேன்.
ம்.
கொடுத்துட்டு மிச்ச சரக்கு லாபம் வந்து என்கிட்ட நிற்கும், அதை நான் விற்று காசாக்குறேன்.
ம்.
இதை தான் நான் பிரான்ச்சைஸ் மாதிரி கொடுத்துட்டு கடைங்களை காட்டி வரேன். சரக்கு வாங்கி வியாபாரம் பண்ணுவாங்க காசு போட்டு. அவங்க அதுக்கப்புறம் தெளிவானதுக்கப்புறம் அவங்களே ஒரு 4 கடைக்காரங்க எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம்.
சில பேர் அவங்கவுங்க பேர்லயே கடை வச்சுக்கிறாங்க. ப்ரோ எனக்கு அதெல்லாம் வேணாம் ப்ரோ, நான் எங்க அம்மா பேர்ல வைக்க போறேன் ப்ரோ, நான் எங்க அப்பா பேர்ல வைக்க போறேன், என் பையன் பேர் வைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு நான் 10,000 ரூபா சம்பளம் வாங்குறேன்.
ம்.
உங்களுக்கு மார்க்கெட்டை சுத்தி காட்டி எங்கெங்க என்னென்ன கிடைக்கும் சென்னையில எல்லாத்தையும் காட்டுறதுக்கு 10,000 ரூபா சம்பளம் வாங்குறேன்.
ம். ம்.
போதாதான் எனக்கு 10,000 ரூபா ஒரு நாளைக்கு?
கரெக்ட்.
10,000 ரூபா போதாதானா நீ 5,000 ரூபா வாங்கிக்கலாமேன்னு நீங்க சொல்லலாம். நான் வந்து எல்லாருக்கிட்டையும் 10,000 ரூபா வாங்குறதில்ல. ஒருத்தர் 5,000 ரூபா தராங்க, இல்லாதப்பட்டவங்க சில பேருக்கு ஃப்ரீயாகவும் பண்றேன். அதுக்குன்னு எல்லாருக்கும் ஃப்ரீயா பண்றதுக்கு என்னால முடியாதுல்ல.
ஓகே. இப்ப நம்ம கடையோட பிசினஸ் ஆ
ஏன்னா எனக்கும் செலவு இருக்கு, எனக்கும் எக்ஸ்பென்சிவா எல்லாமே இருக்குல்ல.
வாஸ்தவமான பேச்சு தான்.
உண்மைதானே, எனக்கும் செலவுகள் இருக்குல்ல.
ஆ. ஓகே. இப்ப நம்ம
நீங்களே சொல்றீங்க ஃபேமிலி அது இது ரன் ஆயிடுச்சுன்ட்டு. நானும் தனி மனிதன் இல்லைல்ல, எனக்கும் கமிட்மெண்ட் இருக்கு, செலவுகள் ஜாஸ்தி இருக்கு, சேர்த்து வைக்க வேண்டியது ஜாஸ்தி இருக்கு, அதெல்லாம் இருக்கு.
இப்போ இங்க கேள்விப்படும் பட்சத்தில் நம்ம கடைக்கு சில பேங்க் ரீதியா ஏதோ சில பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு அதை நீங்க சொல்ல முடியுமா என்ன ஏதுன்னு?
பேங்க் ரீதியா, பேங்க் ரீதியானா அப்படி இல்லை.
ரீதியா?
வந்து இப்போ வந்து எப்படின்னா பேங்க்ல எல்லாம் நம்ம லோன் கேட்க போனோம்னு வைங்களேன், கீழே இருக்காங்களே ஸ்டாஃப், அவங்க என்ன பண்றாங்க, மேனேஜர் நம்மளை அணுக விட மாட்டாங்க.
ம். ம்.
கேட்டா மேனேஜருக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் நேராங்க.
ம்.
நீங்க மேனேஜர் கிட்ட பேசணும்னா இங்கிலீஷ்ல பேசணும், இல்லை ஹிந்தியில பேசணுன்றாங்க.
தமிழ் ஆளுங்க யாரும் இல்ல.
ஆமா, சில பேங்க்குக்கு போனோம்னு வைங்களேன், அங்க போனா அவர் ஹிந்திக்கார மேனேஜர் ஆகுறாரு, அவர் ஒரு மேடம் கூப்பிடுற, அவங்க கேரளாவா இருக்காங்க, நம்ம பேசுற தமிழும் இல்ல. போயிட்டு பேங்க்ல லோன் வாங்கணும்னா எல்லா லாங்குவேஜும் கத்துன்னு தான் போகணும் பொழுது.
அது ரொம்ப வருத்தங்க.
இப்ப நீங்க போற பேங்க்ல எல்லாம் தமிழ் ஆள் இல்ல, வேற லாங்குவேஜ் பீப்புள்ஸ் தான் இருக்காங்க.
கம்யூனிகேஷன் பண்ண முடியாது, அது இதுன்றாங்க. சில பேர் பார்த்தா நம்ம எல்லா ரெக்கார்டும் கரெக்டா எடுத்துட்டு போய் கொடுத்தா கூட இந்த ரெக்கார்ட்ல இது கோளாறு அது கோளாறுன்னு அவங்களா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வெரிஃபிகேஷன் சரியா பார்க்காம மேனேஜர் ஒன்று சொல்லிடுறாரு, கேன்சல் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம ஆஷா பிஹேவ் பண்ணி என்னங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு இன்னும் வாங்கி பார்த்துட்டு ஏன் தப்பாயிடுச்சு, நம்ம இன்னொரு வெரிஃபிகேஷன் பண்ணுவோன்றாங்க. அப்போ எனக்கே எழுத படிக்க தெரியாது. 4 பேர்கிட்ட பேசி பழகி தான் கத்துக்கிற இங்கிலீஷ் எல்லாம். நான் எந்த கான்வென்ட்ல போய் இங்கிலீஷ் கத்துக்கிறேன்? உங்களை மாதிரி 4 பேர்கிட்ட பேசி கத்துக்கினா, கத்துக்கிறது மீன்ஸ் அரையும் குறையுமா பேசி தான் எல்லாத்தையும் கத்துக்க முடியும்.
ம்.
சைக்கிள் எடுத்தோன்னே கிளியரா ஓட்ட முடியுமா? சைக்கிள் கீழே உளுந்து மேலே உளுந்து பைக் உளுந்து எல்லாம் பண்ணி தான் கத்துப்போம். அந்த மாதிரி அரையும் குறையுமா பேசி ட்ரை பண்றதே ஒரு வின் பண்ண மாதிரி தானே. அது இங்கிலீஷ் ஆகட்டும் ஏதாவது ஆகட்டும். என்னை இடையில கூட ஒருத்தர் சொன்னாங்க, நீ வந்து இங்கிலீஷ் பேசும்போது தப்பா பேசுறேன்னு.
ம். ம்.
இத்தனை பேர் பேசாம இருக்கிற இடத்துல நான் தப்பு தப்பாவாச்சும் பேசுறேன்ல.
அது நல்லதா பாருங்களா அப்படிங்கிறீங்களா? ஒரு ட்ரை பண்றேன் நானு.
இது வந்து நம்ம எனக்கு ரிலேஷன்லயே ஒருத்தன் சொன்னேன், நீ வந்து அதை தப்பா என்கரேஜ் பண்ண ஆள் இல்லை, நான் தப்பா பேசுறேன்னு தான் சொல்றேன். நான் தப்பா பேசுறேன்னு தெரிஞ்சு தான்டா நானே பேசுறேன், தப்பா பேசுறேன்னு தெரிஞ்சுதான் நானே பேசுறேன். தப்பு தப்பா பேசினா தான்டா கத்துக்க முடியும். இன்னைக்கு 10 மிஸ்டேக் ஆகுது, நாளைக்கு 8 மிஸ்டேக் ஆகும், அப்புறம் 6 மிஸ்டேக் ஆயிடும்.
ம்.
நீ சொல்றேன்னு மிஸ்டேக்கா பேசுறேன்னு சொல்லிட்டேன்னு ஏன் நான் எதுவுமே பேசாம விட்டுருவேன்.
ம்.
அப்புறம் இங்கிலீஷே கத்துக்க முடியாது.
ம். ஓ, கரெக்ட் தான். விழ விழ தானே எழும்ப முடியும்.
கத்துக்கிறத கத்துக்க விடுங்கடான்றேன். அதுக்குள்ள ஏன்டா அதுல ஒரு குறைய கண்டுபிடிக்கிறீங்க?
என்கரேஜ் பண்ணலாம், டிஸ்கரேஜ் பண்ணாதீங்கடா அப்படிங்க.
உன் வேலை என்ன அதையே பாரு, என் வேலையில தலையிடாத.
இப்போ சில குற்றச்சாட்டுகள் உங்க மேல இருக்கு. அதுல 2, 3 கேட்கலாங்களா? என்னன்னா,
ப்ரோ நான் பொதுவா சொல்லட்டுமா, எதுவுமே கேட்காதீங்க. என் மேல குற்றச்சாட்டு வருஷக்கணக்கா இருக்கும், அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா?
கேட்காதீங்க.
அதை நீங்க குற்றச்சாட்டுன்றீங்களே, காத்துல வர எல்லா கேள்விக்கும் பதில் எழுத முடியுமா?
ம். இல்ல.
அப்புறம் உங்க மேல கூட நான் ஒரு 10 சொல்லலாம், உண்மை பொய் எனக்கா தெரியும்.
அது எதுக்காக இப்ப நான் உங்ககிட்ட கேட்கறேன்னு சொல்றேன்னா, இல்ல நான் சொன்னதான்.
அதுதான் ப்ரோ சொல்றோம். இப்போ வரவங்க கூட 1000 பேர் உங்களை பத்தி 1000 சொல்லிட்டு போவோம். நான் அது எல்லாத்தையும் கேட்டுன்னு இருக்க முடியுமா? யார்கிட்ட எப்படி இருக்கேன்றதெல்லாம் முக்கியம் இல்லை. உங்ககிட்ட நான் கட்டாகிறேன்னா அவ்வளவுதான், விட்டுறணும்.
ம். அதான் இது எதுக்காகனா உங்களை தப்பா போர்ட்ரேல் ஆகிட்டு இருக்கு. அதை சில இதுக்கு நீங்க ஜஸ்டிபிகேஷன் கொடுத்தீங்கன்னா கரெக்டா இது இல்ல ஆமான்னு தெரியும்.
ஐயோ அப்படியே நல்லா நான் ஜஸ்டிஃபிகேஷன் நான் வந்து சொல்ற புரியுதா? ஜஸ்டிஃபிகேஷனே கொடுக்க தேவையில்ல. நீங்க எனக்கு வந்து இப்போ ப்ரொமோட் பண்ணி நல்லவன் சொல்றதுனால நல்லவன்ட்டு எதனா பணம் வரப்போதா? இல்லை நீங்க என்ன கெட்டவன்றனால எதனா பணம் வரப்போதா? கிடையாது. ஆனா நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நான் வந்து என்னை நல்லவன் சொல்லி சொல்லி 4 பேர் சொல்லி நான் வளரல. நான் வளர்ந்தது ஃபுல்லாவே பேட் இமேஜில் மட்டி தான் வளர்ந்தேன்னு.
ம்.
அதனாலதான் சொல்றேன், நீங்க என்ன நல்லவன்ட்டீங்கன்னு வைங்களேன், எனக்கு இப்போ அப்படியே கேமராவை திருப்பிக்கோங்களேன், நீங்க என்ன நல்லவன்ட்டீங்கன்னு வைங்களேன், அப்படியே கொஞ்சம் உட்காருவேன். அப்புறம் இன்னும் நல்லவன்ட்டீங்கன்னா இப்படி உட்காருவேன். அப்படியே நல்லவன்டா நம்மளுக்கு எல்லாமே சொல்லிட்டானுங்கடா அப்படின்ட்டு. இப்போ நீங்க என்ன கெட்டவன்னு சொல்லுங்களேன்,
கேட்டவன்.
இப்படியே இருப்பேன். இன்னொரு தடவை சொல்லுங்களேன், அப்போ இன்னும் கூர்மையா பார்ப்பேன்.
கேட்டவன்.
இன்னொரு தடவை சொல்லுங்களேன், தெளிவா யோசிச்சு எப்படி எப்படி நடக்கணும்னு யோசிப்பேன்.
கேட்டவன்.
அப்போ நான் வந்து உட்காரவே மாட்டேன், அப்போ ரன்னிங்லயே இருப்பேன். அப்போ நீங்க என்ன கெட்டவன் சொல்லிக்கிட்டே இருங்கன்னு தான் சொல்றேன்.
இல்ல இது
அப்பதான் வந்து என்ன ஆகும், நம்ம உட்காரவே மாட்டோம், டயர்டாகி.
ஏய் சொல்லிட்டே இருக்கானுங்க, சொல்லிட்டே இருக்காங்கன்னு ஓடுவோம். ஓட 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 எனக்கு பணம் சேரும்.